எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதீப்புடன் நம்ம சரவணன் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிட்டாரு. அதாவது தான் பண்ணது தவறு அப்படிங்கிறதை ஒத்துக்கிட்டு எல்லா பெண்களும் சேர்ந்து சொன்னனால தான் நான் தூக்குனேன் அப்படின்ற ஒரு பகிரங்கமான ஒரு விஷயத்தை வந்து ஒத்துக்கிட்டாரு. ப்ளஸ் மன்னிப்பும் கேட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றிய உண்மை தன்மையை பற்றி பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்மேக்ஸ் கேரக்டர்ஸ் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் முதலிடத்தில் இருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா சோஷியல் மீடியாவில் யார் யாரெல்லாம் ட்ரெண்டிங் இருக்காங்க அந்த ஒரு கணக்கின்படி இது வந்து ரிசல்ட் வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் பார்க்குறப்ப டாப் 5 வெளியே வந்திருக்கு. அது யார் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நாமினேஷன் அடுத்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டிஸ்கஷன் வந்து போகணும். ஸோ மொத்தம் 3 டாப்பிக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா வந்து முதலிடத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அவங்களுடைய எஃபர்ட் கீப் ஆன் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எல்லாரோடையும் ஓரளவுக்கு பெட்டரான ஒரு கண்டஸ்டண்ட்டாக முன்னோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அது கண்டிப்பாக ஃபஸ்ட் பிளேஸு. செகண்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவீனா டாகா இருக்காங்க. ஸோ இந்த விஜய் டிவி பண்ண அந்த மார்க்கெட்டிங் வேலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு லெவலுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கு போல தெரியுது. ஸோ அவங்க அம்மாவெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேட்ச் ஒர்க் பண்ணி ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க, வேற லெவல். மூன்றாவது இடத்துல மாயா. ஸோ மாயாவுக்கும் இப்போ சமீப காலமாக ட்ரெண்டிங் வந்து பயங்கரமாக இருக்குது. மாயா மேஜிக்லாம் வந்து ட்ரெண்டிங் ஆகுது. ஸோ அதனால் அவங்களுக்கும் வந்து நல்லா சப்போர்ட் வந்து மக்கள் இடத்துல இருக்கிறதுனால அவங்களும் டைட்டில் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு பெண்ணாக நான் வந்து பார்க்கிறேன். மாயா மூன்றாம் இடத்தில். நாலாவது விஷ்ணு. விஷ்ணுவுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு வந்து ஒரு பேக்ட்ராப் இருக்குது. சீரியலில் ஒரு பெரிய ஒரு கேரக்டர் பண்ணதுனால அவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு ரீச் இருக்குது. ஸோ அதில் அவர் வந்து நாலாவது இடத்துல இருக்கார். ஐந்தாவது இடத்தில் விசித்ரா இருக்காங்க. ஸோ விசித்ரா போனார் ஃப்ரீ ஸ்டார்ஸில் அவங்க மட்டும்தான் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அது அடிப்படையில் ஐந்தாவது இடத்தில் அவங்க வந்து இருக்காங்க. இதுதான் டாப் 5 ஒரு வேலை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதில்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன சேனல் டிசிஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் முடிவுகள். ஸோ நாமினேஷன் எப்படி முடிவுகள் எல்லாம் வந்து நம்ம போடலாம், இப்படி வருவாங்க அப்படி வருவாங்க நம்ம பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு ஓப்பன் நாமினேஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடைசி நாமினேஷன் அடுத்த வாரம் வரக்கூடிய நாமினேஷன், ஓகேவா? அதுக்கடுத்து எல்லாமே நாமினேஷன் ஆயிடுவாங்க. 14வது வாரம், 15வது வாரம் டைட்டில் வின்னர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த வாரம் ரொம்ப குரூஷியல். ஸோ ஓப்பன் நாமினேஷனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன், சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த வாரம் ஒரு கேப்டன் இருப்பாங்கிறதையும் நான் ஓப்பனாக சொல்கிறேன். பட் மாயா ஆயிட்டாங்கன்ற மாதிரி தகவல் வருது, பட் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரியா? நாமினேஷன் பொறுத்த வரைக்கும். அடுத்து பிரதீப்போடைய இந்த ரெட் கார்டு மேட்டரை பற்றி சரவண விக்ரம் வந்து ஓப்பன் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி ஹிந்து நாளிதழில் ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னா ஒன் இண்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கை தான் அது, ஹிந்துவோட சப்டிவிஷன் மாதிரி வரும். ஸோ அந்த இதில் போட்டிருக்காங்க. பட் அது வந்து ஃபேக்ட் செக் பண்ணாமல் போட மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? ஸோ அவர் வந்து ஹோட்டல் ரூமுக்கு வந்திருப்பார், ஃபோன் ஆக்சஸ்லாம் வந்து இருக்கும் விக்ரமுக்கு. ஸோ அது வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருப்பார் மேபி. அதில் பிரதீப் பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டாராம். மன வருத்தப்பட்டு இந்த மாதிரி ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. பிரதீப் கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சாரி, நான் வந்து எல்லாரும் தூக்குனால தான் நானும் தூக்கிட்டேன், எனக்கு தெரியாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவர் எப்பயும் என்ன சொல்லுவார் பிரதீப், நல்லா இருப்பா நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருடைய வாழ்க்கையே அங்கிட்டு கேவலமாப்பட்டு துக்கப்பட்டு வெளியே வராரு சரவணன் விக்ரம். சரியா? இப்போ இந்த விஷயம் வந்து பிரதீப் கிட்ட கேள்விப்படும் பொழுது பிரதீப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் அடித்து உண்மையை வந்து உடச்சிட்டாராம். இந்த மாதிரி மன்னிச்சிருங்க, நான் அதை வேணும்னே உங்களை புஷ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி புஷ் பண்ணல, நான் எல்லாருமே சேர்ந்து சொன்னாங்க அப்படின்ற அந்த ஒரு முடிவு தான். பட் வெளியே இருந்து பார்க்கும் பொழுது தான் தெரியுது உங்களுக்கு எவ்வளோ பெரிய அநீதி வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாரி, என்னால் இதுதான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப மனவேதனைப்பட்டிருக்காரு. அப்பா ஒரு நாளில் எத்தனைடா அப்படின்ற மாதிரி. இப்போ இன்னும் எபிசோட்ஸ்லாம் வந்து உட்காந்து பார்க்கும் பொழுது அவருக்கு ரைட்டாக நம்மளை வச்சு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனால் எல்லாருமே இப்போ யோசிச்சு பாருங்களேன், வெளியே வரவனுங்களாம் பிரதீப்புக்கு சாரி லெட்டர் எழுதுறாங்க, பிரதீப்புக்கு சாரின்றாங்க, கூல் சுரேஷ் வேறு இப்போ வந்து மன்னிச்சிட்டுன்றாரு. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ, எப்படியோ ஒன்றுடா, இந்த வாட்டம் எல்லாரும் பிஆர் வச்சுட்டு வந்திருக்கீங்க. உண்மையான வின்னர் பிரதீப் ஆண்டனி தான்டா. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.